இலங்கை முஸ்லிம்களுடைய வரலாற்றிலே நீங்காத இடம் பிடித்த இரத்தத்தால் எழுதப்பட்ட ஒரு நாள் இன்றைய நாள் நினைவு கூறுகிறது. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி காத்தான்குடியில் உள்ள இரண்டு பள்ளி வாயில்கள், மீரா ஜும்மா பள்ளி வாயில், ஹுசைனியா ஆகிய இரு பள்ளி வாயில்களிலும் இரவு நேர தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருந்த அப்பாவி முஸ்லிம்கள் மீது இனப்படுகொலை செய்யப்பட்ட ஒரு நாள் இன்றைய நாளை நாங்கள் தேசிய சுகதாக்கள் தினமாக பிரகடனப்படுத்துகின்றோம். இன்றைய தினத்திலே கொல்லப்பட்ட நூற்றி மூன்று முஸ்லிம்களையும் நினைவு கூர்ந்து அவர்களுக்கான நிகழ்வுகள், துவா பிரார்த்தனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்றைய தினத்திலே இந்த சம்பவம் உலக முஸ்லிம்களுடைய வரலாற்றிலே ஒரு இரத்தத்தால் எழுதப்பட்ட ஒரு நாள், சிவப்பு ஆகஸ்ட் என்று சொல்லக்கூடிய இந்த நாள். எந்த ஒரு பாவமும் அறியாத சிறுபிள்ளைகள், வயோதிபர்கள், பெரியவர்கள், இளம் வயதினர்கள் என்று பாரபட்சம் இல்லாமல் அவர்கள் தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது பாசிச புலிகளால் பயங்கரமாக கொடூரமான முறையிலே சுட்டு இனப்படுகொலை செய்யப்பட்ட நாள் இன்றைய நாள். நாங்கள் மன்னிக்கக்கூடிய மனம் கொண்டவர்களாக இருந்தாலும் மறக்க மாட்டோம். எங்களுடைய வரலாற்றிலே இடம் பிடித்திருக்கின்ற ஒரு நாள் இன்றைய நாள் என்ற வகையில் இன்றைய தினம் அந்த நாளை நினைவு கூர்ந்து அதற்கான அன்றைய நாளுக்கான அந்த சுகதாக்களுக்காக அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்காக துவா பிரார்த்தனைகள் போன்ற பல நிகழ்வுகள் இன்றைய தினம் இடம்பெற்றன.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.